அது
நல்லா என்ன இங்க அங்கே வர நிக்கியா? போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு, தள்ளி தள்ளி போட்டு.
தினேஷ் என்ன பேர் கொடுத்துருக்கு? இதுவும் தினேஷ் கண்ணனா? தினேஷ் கண்ணன். சரி, தினேஷ் கண்ணன் மறுபடியும் சொல்லலாம். ஏன்னா போன வட்டம் மைக்கு சுத்தமாக வேலை செய்யலை, நான் தான் மொத்தமாக பேசியிருக்கேன். 18 மாடலில் என்ன யாரும் பேரை கேட்குறது. மாப்பிள்ளை என்ன பேர்லையா ஓடுது?
மேலக்கடாரம்.
என்னையா?
அன்பு முனீஸ்வரன் தேரமுலம்.
ஆ, அன்புமணி சொல்லி தராங்களா? சரி, மேலே கடாரம்.
மேலக்கடாரம்.
சித்தப்பா பிஜேபி மாநில பொறுப்புல இருக்காரு, நல்லா எடுங்க.
என்னையா உன்னை எடுக்க வா, வா உள்ள வா, இங்கே மாட்டோட வா.
பிஜேபி மாநில விவசாய அணி அமைப்பாளர் கலந்து கொண்டாரு போட்டுருவோம்.
அதை போட்டுருவோம். போ போ போ, கொடி அசிச்சாக போ. தற்போது முதலாவதாக மரபர் கருத்திற்குளம் தினேஷ், அதனை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் மரபர் கருத்திற்குளம் அண்ணன் மயில்.
தற்போது நடைபெறும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17 ஜோடி காளைகள், 17 ஜோடி காளைகளும் சாலைகளில் ஒன்றன் பின் ஒன்றாக சிறப்பாக சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பாரியா காளைகளா குதிரைகளா எட்டு வச்சு பறந்து வருதியா. தற்போது முதலாவது இடத்திற்கான கடுமையான போட்டி. மரபர் கரிசல்குளம் தினேசா, குமரெட்டியாபுரமா? மரபர் கரிசல்குளமா குமரெட்டியாபுரமா? ஒச்சத்தேவன் கோட்டையா அது? ஆமாம். தற்போது முதலாவதாக ஒச்சத்தேவன் கோட்டை, நல்ல ஸ்பீடு. தற்போது முதலாவதாக ஒச்சத்தேவன் கோட்டை, இரண்டாவதாக மறவர் கரிசல் குளம். 1 2 3 4 5 6 7 என அனைத்து காளைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. போ போ கொஞ்சம் முன்ன போ. நம்ம நேருக்கு நேராக வரோம்ல, அவங்க சைடில் வராங்கல்ல.
கடுமையான போராட்டம் முதலில் பிடிப்பதற்கு ராமத்தேவர் காணிக்கை முதலாவதாக, இரண்டாவதாக தினேஷ்
வா, வேணாம் வேணாம், கார்னரில் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இது என்ன சொல்கிறாங்க?
பிரச்சனை வருது. கடலில் இருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 16 என்று முதலாவதாக ராமத்தேவர் காணிக்கூர், இரண்டாவதாக
முதலாவதாக ராமுத்தேவர் காணிக்கூர், தாய்மண்ணின் பெருமை சேர்த்திட காணிக்கூர் ராமுத்தேவர் முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்திற்கான கடுமையான போட்டி. கொஞ்சம் முன்ன சைடு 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 நிப்பாட்டு நிப்பாட்டு, ஸ்லோ பண்ணு. வெறும் பைக்கில் எடுத்துட்டு வந்து என்ன செய்ய போற? ஸ்லோ பண்ணு. ஆ அடே பிரி நிப்பாட்டாதடா, சைட்லயே போடா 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 போடா, வருதுடா போடா. ஏ எங்கன போய் ஏற்றி எடுத்த ஏடா உனக்கு பிரிக்கிற இடத்துல ஏத்துற மேல எங்கன போய் நிப்பாட்டிக்கிருக்க? போய் போய் அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு போ, இந்த காரணம் போ.
ம் போ, முன்னால் போ, முன்னால் போ, முன்னால் போ. ஒரு ஒரு மாடா போ. அப்படி இந்த கார்னரில் வெள்ளைக்கோட்டில் ஏற்று.
வெள்ளக்கொட்டையா? இந்த காரணம்
அப்படியே போ, கொஞ்சம் கொஞ்சமாக முந்து.
ஏய்
நீ முன்னால் பாடுறா,
அவரு ஊடல வராருனே. ஓரத்துல நிப்பாட்ட ஜடம் ஏறுறாரு.
நீ முன்னால் பாரு போ. ம் போ.
போட்டுமா?
ஆ
ஏழு கருப்பு
ஆ கார்த்தி என்ன பேரில் ஓட்டுறேன்? கார்த்தி என்ன பேர்லையா ஓட்டுற? கார்த்தி என்ன பேரு? ஆர்ஜிஆரா?
கோவிந்த தவறு ஆர்ஜா சுத்துறாங்க.
தற்போது முதலாவதாக தாய்மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற ராமுத்தேவர் காணிக்கூர், இரண்டாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
முன்னாடி போயா,
முன்ன பேர், முன்ன பேர்.
முன்னாடி போனா ராருக்கு தான் போய் முட்டணும்.
யாரையும் சத்தம்
ஆ தெரியல, கேட்கணும்.
அவங்க நோட்டு வச்சுட்டு அவங்களே தேடுறாங்க.
சரி, அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, பிரேக் போடு. அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. இவ்வளோ ஓட்டி போ.
நடந்து வந்து சாமி மாதிரிலாம் பேரே இல்லாம இருக்கு சாமி.
பேரை கேட்டுக்கிறோம். அண்ணே பேர் என்ன? அண்ணே பேர் என்னண்ணே? பேர் பேர்
பேரு பேரு விளாத்திக்குளமா?
விளாத்திக்குளமா? தற்போது மூன்றாவதாக விளாத்திக்குளம் அருண் பாண்டி. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அருண் பாண்டி, விளாத்திக்குளம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
முதலாவதாக
முதலாவதாக மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற ராமுத்தேவர் காணிக்கூர்.
ராமத்தேவர்
நிப்பாட்டு, நாலாவது அஞ்சு மாட்டை எடுத்துக்கிறோம். நிப்பாட்டு நிப்பாட்டு தம்பி, நல்லா ஒத்துக்கியா?
ஆர்ஜிஆர் சித்திர முதலாவது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மாநில மாஸ்டர் வந்து
மாவட்ட
துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர். மூன்றாவதாக
மாநில துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் ரெண்டுமே அவர். அதுலேருந்து போவா
இந்த வெளியே வரல, வெளியே ஏற்று மேலே.
சும்மா
ஏற்றி மேலே ஏற்றி, தள்ளுண்டு போ, தள்ளுண்டு போ, அந்த பக்கம் போயிரு, தள்ளுண்டு போ, தள்ளுண்டு போ, இன்னும் கொஞ்சம் வேகமாக போ. போதும் போதும் போதும். அன்பு முனீஸ்வரன் தேரங்குளமா? இதுவும் அதே பேர் தானே? எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் இல்லையா?
இதான் நினைக்கிறேன், தெரில, தெரியாம சொல்லாது.
இந்த மாடு என்ன பேரில் ஓடுது இது? சரி சரி சரி. மீனங்குடி கல்லடி பெருமாள் அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம். தற்போது நடைபெற்று வரும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் அண்ணே பேர் என்னண்ணே? மாவிலங்கை. பேரு முத்துச்சாமி.
முத்துசாமி
தற்போது நான்காவதானே? நான்காவதாக மாவிலங்கை முத்துச்சாமி. ஐந்தாவதாக தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம். ஆறாவதாக கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி. ஏழாவதாக அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம்.
போட்டுமா?
போயிரு போயிரு போயிரு
மூணாவது மாடு மாற்றிட்டே இருக்காங்க.
போ போ போ, மூணாவது மாட்டு போயிரு.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி.
தற்போது கொடிக்கு முதலாவதாக மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமுத்தேவர் காணிக்கூர், இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக விளாத்திகுளம். என்ன பேர் மாப்பிள்ள? விளாத்திகுளம் மறந்து வச்சா. முன்னப்போ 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 நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. தற்போது கொடிக்கு முதலாவதாக மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமுத்தேவர் காணிக்கூர், இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக விளாத்திகுளம். அவர் பேர் தெரியலையே. கொடிக்கு நான்காவதாக மாவிலங்கை முத்துச்சாமி, ஐந்தாவதாக தினேஷ் கண்ணன் மரபர் கரிசல் குளம், ஆறாவதாக கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். மாப்பிளா வாயா, ஏ வாடா, கனவு கண்டுக்கிருக்கியா? போயிரு போ போயிரு போ போயிரு போ. முன்னால் வர மாடை பார்த்துக்க. ஏ பார்த்து பார்த்து போ போ போ.
மாடு எங்கிட்ட லாஸ்ட் அப்படியே பையப்பா
ஆ பார்த்து பார்த்து மெதுவா போ.
யாருங்க போயிட்டுமா?
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக முந்து. கேப் கிடைக்காம முந்திரு. முந்துரா அதில்
இந்தா மாடு விலக போகுது. இந்தா
இல்லை இப்போ சல்லுன்னு இழுக்கணும். போ முன்னால் போயிரு.
இப்போ எத்தனை மாட்டோம்?
போட்டுமா?
இரு, மொதல் மாட்டு போ. முதல்ல எத்தனை ஜோடி போகுது? முதல்ல 3 போயிருச்சு. அப்போ சீக்கிரம் போ.
ஓனாடுங்க.
ம், ஒன்று ஒன்றா போ.
அலன்சூருக்கு நிற்கிறதுன்னு சொல்லாது.
அண்ணே
விளாத்துக்கு
போட்டு போ, முன்னால் போ. இந்த சூரிய ஒளி தெரியாது. போ முன்னால் முன்னால் நம்ம உட்காந்துருக்கேன். ஆ, அப்படியே. மூன்றாவது பேர் கேளு.
ஓயாம
இல்லை, அங்கே சொல்கிறது.
16 வண்டிகள் 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்தரகுடி, இரண்டாவதாக மூன்றாவதாக கீழ விளாத்திக்குளம்
அளவு மாட்டேன் விளாத்துங்க.
தற்போது மூன்றாவதாக அழகு பாண்டி விளாத்திகுளம். இரண்டாவதாக மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற காணிக்கூர் ராமுத்தேவர். முன்னால் போ.
போறவா?
முன்ன பேர் முன்ன பேர் முன்ன பேர்.
திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 16 ஜோடி காளைகள் 3 வண்டிகள் தனியாக. அதில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாட்டு வண்டி சங்க தலைவர் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்தரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கருங்கல் குளம் karuppu durai. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மற்றும் ராமத்தேவர் காணிக்கூர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சத்திரகிரி ராசு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சேலத்தீவு மற்றும் அழகு பாண்டி விளாத்திகுளம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுரை.
போட்டும் போட்டு பக்கத்தில் வந்துட்டு போ.
தனியாக நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக
வாயா வாயா வாயா. ஆ, நல்லா இருக்கியா?
நினைவாக ஆர்டிஆர் சித்திரம் முதலாவதாக மாநில மாட்டு வண்டி சங்க துணைத் தலைவர், இரண்டாவதாக ராமத்தேவர் காணிக்கூர், மூன்றாவதாக ஜெயலட்சுமி விளாத்திக்குளம். மூன்று வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமி துணை கருப்புத்துறை காளிசேரி மற்றும் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்கேஆர் சித்திரங்குடி. அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை.
ஸ்லோ பண்ணு, நீ மாட்டில் போய் அப்படியே.
அளவுகாட்டு விளாட்டுகளை இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராசதுரை. இரண்டாவதாக ராமத்தேவர் காணிக்கூர் மகாவிஷ்ணு குமரட்டி அவரை இணைந்து கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமத்தேவர் காணிக்கூரா
போ போ போ, கொஞ்சம் முன்ன போ.
அந்த வண்டி பக்கத்துல வந்து ஏறிக்கிங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி நான்காவதாக நாங்க பார்த்த நான்காவது புரியுதா? நாலாவது யாரு?
தினேஷ் கண்ணன்.
அடையாளமே தெரியாம வராங்க. தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல்குளம் ரீசா பூசனூர் இணைந்து நான்காவதாக இல்லையா? நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் எல்கையை நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட மாட்டு வண்டி சங்க தலைவர் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக ராமத்தேவர் காணிக்கூர் மற்றும் குமரட்டியாபுரம் மகாகிருஷ்ண குமரட்டியாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசு. மூன்றாவதாக சேலத்தில் கீழ விளாத்திகுளம் மற்றும் அளவுகாட்டு விளாத்திகுளம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராசதுரை. மூன்று வண்டியும் தனியாக, 16 வண்டியும் மூன்று வண்டியும் தனியாக. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமத்தேவர் காணிக்கூரா ஆர்டிஆர் சித்திரங்குடியா.
மச்சான் அதான் அதுக்கு 4 ஸ்பீடு வருது.
ஐயா. ஆ பாட்டு வார்த்தை எல்லாம் பக்கத்தில் வந்துருச்சுல, எல்லாம் பக்கத்தில் வந்துருச்சுல.
என்ன செய்ய? ஆ இல்லை, எல்லாம் அங்கே இருக்கு.
சரி அப்போ ஸ்லோ பண்ணு.
நினைவாக ஆர்டிஆர்
அண்ணே மாடு வருது பார்த்து
தற்போது நான்காவதாக தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம். ஐந்தாவதாக முத்துச்சாமி மாவிலங்கை. ஆறாவதாக கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி. மீனங்குடி கல்லடி பெருமாள் துணை.
போயிட்டுமா? ஏன் போயிட்டுமா? எல்லாம் வரப்போகுது.
ஆ போ. தற்போது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அழகு பாண்டி விளாத்திகுளம். முதல் இரண்டு ஜோடி காளைகள் தனியாக, மூன்றாவது நான்காவது ஜோடி காளைகள் தனியாக. தற்போது இரண்டாவதாக மண்ணிற்கு பெருமை சித்திர ராமுத்தேவர். மிக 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 மிக
கீழே விளாத்திதான் அந்த அருள்வாசி விளாத்திகளை இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுரை. நடந்து கொண்டிருக்கும் சின்ன mattuvanti panthayam தற்சமயம் முதல் பரிசு
பார்த்து பார்த்து மிக. முதலாவது காளைகள் தனியாக, இரண்டாவது காளைகள் தனியாக, மூன்றாவது காளைகள் தனியாக, நான்காவது ஐந்தாவது ஆறாவது காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பின்னி பிணைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அனுப்பாட்டி அப்படி அனுப்பாட்டி அப்படி அனுப்பாட்டி. தற்போது முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. தற்போது இரண்டாவதாக தாய்மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமுத்தேவர் காணிக்கூர். தற்போது எல்லையை நோக்கி தனியாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அழகு பாண்டி ராமுத்தேவர் காணிக்கூர். தற்போது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அழகு பாண்டி விளாத்திகுளம். அது கேப் கிடக்கு, திருப்பி வந்துடலாம். மாடு பிடிச்சி வரல, ரொம்ப லாங்காக வருது. அங்கே நாலாவதுக்கு தான் சரியான போட்டியாக வரும்.
நாளாவது எல்லாம் ஒன்றா வருதானே?
நாலாவது அஞ்சாவது ஆறாவது மூணு மாடு ஒன்றா வருது. தற்போது மூன்றாவதாக எல்லையை நோக்கி வந்து கொண்டிருப்பது அழகு பாண்டி விளாத்திகுளம். அழகே தற்போது நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்திற்கான கடுமையான போட்டி. தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளமா, முத்துச்சாமி அது வீடியோ வண்டி முத்துச்சாமி மாவிலங்கையா. தற்போது நான்காவதாக தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம், ஐந்தாவதாக முத்துசாமி மாவிலங்கை. தினேஷ் கண்ணன் மறவர் கரிசல் குளம்.
தினேஷ் மரவ நாலாவது.